ஐயா எடப்பாடி பழனிசாமி, கொஞ்சம் பத்திரம். உங்களை சுற்றி தத்திரம் சுற்றுது, கொஞ்சம் பார்த்துங்க. இன்னைக்கு அக்கா வேற ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, அறிக்கை கிடையாது, பேட்டி கொடுத்துருக்காங்க. கூட்டணி ஆட்சி தான் நம்மளாம் அமைக்கிறது, வேறு மாநிலத்தில் எப்படி அமைச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எல்லா கட்சியும் வந்து முழுங்கிட்டோம், நம்ம சாப்பிட்டோம். சிறு சிறு கட்சிங்கெல்லாம் வளர கட்சி விட மாட்டோம், எல்லாரும் முழுங்கிட்டு எப்போ மூடுவோம். அப்புறம் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அமைச்சிட்டு, கூட்டணியே அமைச்சிட்டு ஆட்சி அமைச்சிட்டு பங்கு கேட்டு அதில் உட்காந்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களான்றாங்க. கொஞ்சம் பத்திரம். நீங்கள் வந்து எங்களை தெளிவுபடுத்த தேவையில்லை, மக்களை போய் தெளிவுபடுத்தாதீங்க, தொண்டரை தெளிவுபடுத்தாதீங்க, உங்களை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. கூட்டணி ஆட்சி இருக்கலாம், கூட்டணியில் ஆட்சி கிடையாது, சரியா? அதாவது ஆட்சியில் பங்கு இல்லைன்னு சொல்லி அன்றைக்கி எப்படி உங்களை அமித்ஷா கூட சொன்னார், நம்ம வந்து கூட்டணி அமைச்சிட்டோம், அதிமுக பாஜக கூட்டணி சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி அவர் ஒரு முறை கூட உக்காந்து இவ டெல்லிக்கு போங்க. இப்போ அன்றைக்கி மறைஞ்சு போனீங்க, நீங்கள் மறைஞ்சிலாம் போக தேவையில்லை, டேரெக்டாக அப்படியே பறக்கலாம் எல்லாரும் முன்னாலேயும் போயிட்டு அமித்ஷா உக்காரிச்சு கூட உக்காந்து அவர் வாயால் சொல்ல சொல்லுங்கள், ஆட்சியில் பங்கு கிடையாது, பங்கு கேட்க மாட்டோம், சத்தியம் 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 சொல்லி சத்தியம் வைக்க சொல்லுங்கள் அவரை. முடிஞ்சால் ஒரு அக்ரிமெண்ட் எழுதி வாங்கி வந்துருங்க.